சித்தார்த்தன் கௌதம புத்தரின் இயற்பெயர் சித்தார்த்தன் தான். கௌதம புத்தர் என்று எப்படி பெயர் வந்தது என்றால், கௌதமி, பிரஜாபதி கௌதமி, சித்தோதனரின் மகள், அவள்தான் கௌதம புத்தரை வளர்த்து வந்தாள். கௌதம புத்தர் ஞானமடைந்த பிறகு பலர் பெண்களை சேர்க்க பல பெண்கள் வந்து நாங்களும் உங்களுடன் இணைந்து கொள்கிறோம் என்று கேட்டபொழுது அது சரிப்பட்டு வராது என்று ஒத்துக்கொள்ளவில்லை. கடைசியாக பிரஜாபதி கௌதமி புத்த துறவியாக மாறினாள். அதனால்தான் கௌதம புத்தர் என்ற பெயர் வந்தது. இதெல்லாம் சுத்தோதனர், கௌதம புத்தரின் தந்தை, ஒரு சிற்றரசர். அவருடைய வரலாறை படித்த பொழுதுதான் இது பற்றி எனக்கு தெரிய வந்தது. இன்று புத்த மதம் சுமார் 10 நாடுகளில் அதற்கு மேலாக பரவி வந்துள்ளது என்றால் அவர்களுடைய கொள்கைகள்தான். மனதிலே தூய்மை, வெள்ளை நிறம் மட்டுமல்ல, மனதிலே தூய்மை இருக்க வேண்டும். தீய எண்ணங்கள் வரக்கூடாது, கோபம் வரக்கூடாது, உதவி செய்யக்கூடிய எண்ணம் இருக்க வேண்டும். யாரெல்லாம் அப்படி நடந்து கொள்கிறார்களோ, செய்கை இருக்கிறதோ, அவர்களெல்லாம் புத்தராக மதிக்கப்படுகின்றார்கள். ஆனால் மாறிவிட்டது, பல சூழ்நிலை காரணமாக மாறிவிட்டது. மாறிவிட்டாலும் இன்னும் பலர் அயல் நாடுகளில், குறிப்பாக ஆப்பிரிக்க நாடுகளில் பல புத்த பிக்குகள் அந்த மதத்தை பின்பற்றி கொண்டு அவர்கள் இருக்கின்றார்கள். பலர் சாந்தமும் சமாதானமும் கொண்டாடுபவர்கள் இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, இந்த புத்த பிக்குகளும் கூடத்தான்.
பிற உயிர்களை கொன்று சாப்பிடக்கூடாது என்று வர்த்தமான மகாவீரர் சொன்னார். கௌதம புத்தரும் அதை சொன்னார். கிட்டத்தட்ட சமகாலத்தவர்கள்தான் இருவரும். ஆனால் சமணர்கள் இருந்தாலும் சமண மதம் அழிக்கப்பட்டது. அது சைவர்களாலும் வைணவர்களாலும். ஆனாலும் மதம் இன்றளவும் உலகில் இருக்கிறது என்றால் அந்த கொள்கைகள்தான். அதனால்தான் புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. அந்த புத்தம் சரணம் என்றாலே புத்தருடைய கொள்கைகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதுதான். தம்மம் என்றால் தர்மம். தர்மசேனா, தர்மர், தர்மபாலா என்று பலர் இருந்துள்ளார்கள். ராமாயணத்தில் வரக்கூடிய, மகாபாரதத்தில் வரக்கூடிய தர்மர் அல்ல, அதையெல்லாம் கதைகள்தான். ஆனால் வாழ்க்கையிலேயே பலர் இருக்கிறார்கள் என்றால் அவர்களெல்லாம் அந்த புத்த மதத்தை கடைபிடிப்பவர்களாக இருப்பார்கள். துன்பத்தை யாருக்கும் தரமாட்டார்கள். மரணம் என்பது நிச்சயம் எல்லோருக்கும் உண்டு என்று அறிந்திருப்பார்கள். அதனால் எந்த உயிர்களையும் கொல்ல விரும்ப மாட்டார்கள். அன்புடன் நடந்து கொள்வார்கள். அதுதான் அந்த சமயத்தின் முக்கியத்துவம்.